இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தண்ணீர் என்ற விரிவானம் பார்க்க இருக்கின்றோம். இவ்விரிவானத்தின் ஆசிரியர் கந்தர்வன். இவரின் இயற்பெயர் நாகலிங்கம் என்பதாகும். கந்தர்வன் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். இவர் கவிதைகள் பலவும் எழுதியிருக்கிறார். இவர் எழுதியதில் சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள் ஆகும். தண்ணீரின் முக்கியத்துவத்தையும் தேவையையும் பண்டைய காலத்தில் இருந்து இலக்கியங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. இன்று நீர் நெருக்கடி உச்சத்தில் இருக்கிறது. குறிப்பாக சிற்றூர்களில் இந்த நெருக்கடி வாழ்க்கை சிக்கலாகவே மாறி வருகிறது. இதை உணர்த்துகிறது இச்சிறுகதை. நீர் நீர் என்பது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இன்றியமையாத ஒரு அடிப்படை தேவை. மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் என அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ நீர் அவசியம். இது உடலின் செயல்பாடுகளுக்கு மட்டுமன்றி அன்றாட வாழ்க்கையின் பல தேவைகளுக்கும் பயன்படுகிறது. இந்த நீர் பற்றாக்குறை என்பது இன்று உலகளாவிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மக்கள் தொகை அதிகரிப்பு, தொழிற்சாலைகளின் வளர்ச்சி, காலநிலை மாற்றம் போன்றவற்றால் நீர் ஆதாரங்கள் குறைந்து வருகின்றன. எனவே நீரை சிக்கனமாக பயன்படுத்துவதும் பாதுகாப்பதும் அவசியமாகும். இதனை உணர்த்தும் விதமாக நம் திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு என்கிறார். நீர் இல்லாமல் உலகம் இயங்காது. இந்த தண்ணீர் என்ற கதையும் நீரின் இன்றியமையாத தன்மையை நமக்கு வலியுறுத்துகிறது. மாணவ செல்வங்களே, தண்ணீர் என்ற இக்கதையை பார்ப்போமா? ஒரு மாலை நேரம், கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தூரத்தில் புகை வண்டி ட்ரெயின் வரக்கூடிய சத்தம் கேட்குது.
இந்த ட்ரெயின் வரக்கூடிய சத்தம் கேட்ட உடனே இந்திராங்கிற ஒரு பெண் என்ன செய்கிறா, அவங்க திண்ணையில் அந்த தூணை பிடித்தபடி வந்து பார்க்குறா. தூரத்தில் அந்த புகைவண்டியோட சத்தம் கேட்குது. இந்திராவுடைய அப்பா இதையெல்லாம் திண்ணையில் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்திரா இடுப்பில் குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதாவது புகைவண்டி நிறுத்துமிடம், புகைவண்டி நிலையம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி அவ நடக்கிறா. அவ இந்த புகைவண்டி நிலையத்துக்கு போய் பார்த்தா அங்கே பார்த்தா ஏராளமான கூட்டம், பெண்களுடைய கூட்டம். நான் முந்தி நீ முந்தி, நான் தான் முன்னாடி வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு பெண்கள் என்ன செய்கிறாங்க, நிறையா பேர் கூட்டமாக நிற்கிறாங்க காலி பானைகளோட. பெண்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல ஏறுவேன் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இந்திராவோ அமைதியாக எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் போய் அமைதியாக நின்று நின்று கொண்டு என்ன செய்கிறா, இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குறா. அப்பொழுது ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து, இங்கே பாருங்கள், இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எல்லாரையும் ஒரு நாளைக்கு ஸ்குவாடுகிட்ட சொல்லி எல்லாரையும் போய் ஜெயிலில் அடைச்சிட வேண்டியது தான் அப்படின்னு அவர் சத்தம் போடுறாரு. அதை கேட்ட பெண்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது முதல் தடவை இல்லை, அடிக்கடி இந்த மாதிரி நடக்க போகும்போதெல்லாம் ஸ்டேஷன் மாஸ்டர் இப்படி தான் வந்து சத்தம் போடுவார். அதனால் இதை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. இவங்க ஊரில் தண்ணி கிடையாது. தண்ணி வேணும்னா இவங்க பக்கத்து ஊருக்கு போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். எப்போவுமே இந்திரா தான் முதல்ல போவா. போயிட்டு தண்ணி எடுக்க முதல்ல போய் புகை வண்டியில் போய், அதாவது ட்ரெயினில் போய் இடம் போடுவாள். இவங்க அந்த பக்கத்து ஊரில் தான் போய் தண்ணி எடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த தண்ணி பக்கத்து ஊரில் போய் தண்ணி எடுக்கணும்னா மூணு கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த ஊருக்கே போகணும். அவங்க நடந்து தான் போக முடியும், வேறு வழியே இல்லை. அந்த ஊருக்கு நடந்து தான் போகணும். அப்படி போனாலுமே அந்த ஊர் மக்கள் அவங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க. எடுத்ததுக்கு பிறகு தான் மீதி உள்ள தண்ணியை தான் இவங்களுக்கு தருவாங்க. எப்போவுமே தண்ணிக்காக அவங்க அம்மா தான் என்ன செய்வாங்க, இந்திராவோட அம்மா தான் பக்கத்து ஊருக்கு போவாங்க, போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ உடம்புக்கு சரியில்லை, அவங்க வயிற்றுல கட்டி. அதனால் இந்திரா தான் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா, தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. என்ன செய்வாங்க, இந்த ஸ்டேஷனில் அந்த புகை வண்டி வந்து நிற்கிது இல்லையா, அந்த ட்ரெயின் வந்து நிற்கிது இல்லையா, அந்த நிற்கிற நேரத்தில் வேகமாக முந்திக்கிட்டு அந்த ட்ரெயினுக்குள்ளே ஏறி அங்கே இருக்கு இல்லையா அந்த வாஷ் மிஷினில் வரும் இல்லையா தண்ணி வரும் இல்லையா, அந்த தண்ணியை பிடிச்சி பிடிச்சி குடத்தை ரொப்பிக்கிட்டு அந்த ட வண்டி எடுக்கிறக்குள்ளாட்டியும் விறு விறு விறுன்னு என்ன செய்வாங்க, பானைகளில் நிரப்பிக்கிட்டு அவங்க வந்துடுவாங்க. இதே மாதிரி தான் தொடர்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் பன்னெண்டு மூணு மணிக்கு வரக்கூடிய அந்த ட்ரெயினுக்காக இவங்க பன்னெண்டு மணிக்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு நான் முந்தி நீ முந்தின்னு சண்டை பிடிச்சிக்கிட்டு இவங்க இருப்பாங்க. இதனால் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு நாள் என்ன செய்கிறாரு, இவங்களை எல்லாத்தையும் அங்கே இருக்காங்க இல்லையா சிப்பந்திகள், அவங்களையெல்லாம் கூப்பிட்டு அடித்து விரட்ட சொல்கிறாரு. இனிமேல் இவங்களுக்கெல்லாம் இங்கே வரக்கூடாது, தண்ணியும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு அடித்து விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரிஞ்சவர் இந்த பக்கத்து ஊருக்காரர், அவர்கிட்ட சொல்லி ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சமாதானப்படுத்த சொல்லி த மீண்டும் தண்ணி பிடிக்கிறதுக்கு அனுமதி வாங்குறாங்க. இல்லைன்னா பக்கத்து ஊருக்குள்ளே போகணும், அது மூணு கிலோமீட்டர் நடந்தே போகணும் இல்லையா, அதனால் அனுமதி வாங்குறாங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, சில கண்டிஷன்களை போடுறாரு. கண்டிஷன் பிரகாரம் புகை வண்டி வந்த பிறகு தான் வரணும், இங்கே வந்து நின்றுக்கிட்டு யாரும் சண்டை போடக்கூடாது, கூச்சலிடக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுறாரு. அந்த கண்டிஷன் பேரில் இப்போ எல்லா மக்களும் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, வந்து அந்த ட்ரெயினில் உள்ள தண்ணியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இவங்க சண்டை போடுறது மட்டும் நிற்கவே இல்லை. வந்து எப்போ பார்த்தாலும் நான் முந்தி நீ முந்தின்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்திரா மட்டும் பதட்டம் இல்லாமல் அமைதியாக நிற்பா. அவள் தான் முதல்ல தண்ணி பிடிப்பா. வாஷ் பேஷனில் உள்ள அந்த தண்ணியை பைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி அந்த கிண்ணத்தில் ஊற்றுறா. இந்த புகை வண்டிக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்க போகும்போது இவ மட்டும் அமைதியாக நின்று பகல் கனவு காண்பாளாம். என்னென்னு, நமக்கு கல்யாணமும் ஒன்று பண்ணால் நல்ல தண்ணி உள்ள ஊரில் தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம குடத்தை தூக்கிக்கிட்டு அலையணும், இது தேவையில்லை நமக்கு அப்படின்னு அவள் கனவு காண்பாளாம். ஆனால் இவ மனசில் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சாம். என்னென்னா, நம்ம தண்ணிக்காக நம்ம இந்த ட்ரெயினில் உள்ள தண்ணியை நம்ம பிடிக்கிறோம், நம்ம குடி தண்ணிக்காக. ஆனால் இந்த ட்ரெயினில் வரக்கூடிய பயணிகள் எல்லாம் ஏன் வந்து தண்ணிக்காக வெளியில் போய் வாட்ரு கேனில், அதாவது வாட்ரு பாட்டிலில் தண்ணி வாங்குறாங்க அப்படின்னு இவளுக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சாம். ட்ரெயினில் ஏறி இந்திரா என்ன செய்கிறா, தண்ணி பிடிக்கிறா. பிடிச்சு பிடிச்சு குடத்துல ஊற்றுறா. ஆனால் குடம் நிறையவே இல்லை. அந்த நேரம் பார்த்து ஸ்டேஷன் மாஸ்டரு விசில ஊத வண்டி புறப்பட தயாரானது. வண்டி பிளாட்ஃபாரத்தை விட்டு மெது மெதுவாக வேகத்தை அதிகரிச்சிச்சு. அந்த நேரத்தில் இந்திரா வேகமாக வாசல்லேருந்து குடத்தை தூக்கிட்டு குதிக்க போனான். அந்த நேரத்தில் முழங்கை வர கண்ணாடி வளைகள் அணிந்த ஒரு வடக்கத்திய பெண் ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளி விட்டுட்டு கோபமாக தற்கொலை பண்ணிக்கவா போகிற அப்படிங்கிற மாதிரி அவ கத்துறா. அவளுக்கு தமிழ் தெரியாது, இந்திராவுக்கு அவ மொழி தெரியலை. ஆனால் அவ ஒலித்த ஒலிகள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்திராவோட அப்பா கடத்தருவில் இந்த சினையாட்டை பார்த்தபடி போய்கிட்டு இருக்காரு. அப்போ இந்திராவோட சின்ன தம்பி ஓடி வந்து சொல்கிறான், அப்படியே அவனுக்கு இலக்கிது ஓடி வந்ததில் சொல்கிறான், ரயில் போயிருச்சு, அக்கா இன்னும் வரல அப்படின்னு படபட படன்னு சொல்கிறான். ஆனால் இந்திராவோட அப்பாவோ ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு, எங்கேயாவது போய் அவ பேசிக்கிட்டு இருப்பா, போய் நல்லா பாருல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த சின்ன பையன் சொல்கிறான், நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொன்னுச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான். இந்திராவோட அப்பாவுக்கு லேசாக பதற்றம் வந்துடுச்சு. அதோட அவர் வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே அவங்க அம்மா, இந்திராவோட அம்மா இந்திராவோட அப்பாவை பார்த்து, ஓடுங்க, அந்த ரயிலை பிடிங்க, என் மக அதில் தான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷனில் பிடிங்க போங்க அப்படின்னு பதறாங்க. அதுக்குள்ளாட்டியும் அவங்க அண்ணன் வீடு, தம்பி வீடு, மச்சின வீடு அப்படின்னு எல்லாரும் ஆட்கள்லாம் ஓடி வர்றாங்க. இந்திராவை காணோம், இந்திரா அந்த புகை வண்டியிலேயே போயிட்டா அப்படின்னு ஒரே பதட்டமாக இருக்குது. இந்திராவை தேடுறதுக்கு பஸ் ஸ்டாண்டு போகிறாங்க. ரெண்டு பஸ்ஸு போயிருச்சு. ரெண்டு பஸ்ஸு போன பிறகு மூன்றாவதாக வந்த அந்த பஸ்ஸில் ஏறி ஏறாமலும் கண்டக்டர்கிட்ட கத்துறாங்க, எப்படியாவதுப்பா அந்த பாசஞ்சர் ரயிலை பிடிப்பா. ஆனால் கண்டக்டரோ அவர் சாதாரணமாக மற்ற பயணிகளுக்கு டிக்கெட் கொடுக்கறதுல இருந்தார். இதை கவனித்த அவங்கெல்லாம் அப்படியே பதற்றமாகி அதில் அந்த இந்திராவோடைய இந்த மாமா, அதாவது இந்திராவோட அப்பாவோட மைத்துனர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன செய்கிறாரு, கண்டக்டர்கிட்ட, எங்கள் பொண்ணு ரயிலோட போயிருச்சு, நாங்கள் ஈரக்குலையை பிடிச்சிக்கிட்டு கத்துறோம், நீ என்ன அமைதியை கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அந்த வந்த கும்பல், தேடி வந்த கும்பல் அப்படியே டிரைவர்கிட்டையும் போய் எப்படியாவது வேகமாக போங்க, இந்த பேசஞ்சர் ட்ரெயினை பிடிங்க அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு டிரைவரும் வேகமாக வண்டியை ஓட்டுறாரு. ஒரு வழியாக இவங்க எல்லாரும் ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இவர்கள் போய் சேர்ந்த போது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஈ எறும்பு கூட இல்லை. அங்கே இருந்த ஸ்டேஷன் மாஸ்டரிலிருந்து ஒவ்வொருவரிடமும் விசாரிக்கிறாங்க இந்திராவை பற்றி. ரயில் நிலையத்தில் வெளியே எல்லா இடங்கள்லையும் கேட்குறாங்க. ராமநாதபுரம் வடக்கு தெரு, வண்டிக்கார தெரு, சின்னம்மா வீடு, தெரிந்த வீடு, அறிந்த வீடு, ஓ எல்லா இடத்துலையும் தேடுறாங்க.
ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடுறாங்க. போயிட்டு அங்கே என்ன செய்கிறாங்க, பால் கடை, பழக்கடை அப்படின்னு ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு அப்படியே கவலையுமா அசதியுமா தேடிட்டு ஊருக்கே திரும்பிடுறாங்க. இவங்களை எல்லாம் எதிர்பார்த்து இந்த வீட்டு வாசலில் ஒரு கூட்டம் காத்துருந்துச்சு. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, புள்ள ட்ரெயினில் அப்படியே மெட்ராஸுக்கே போயிடுச்சோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புறாரு. இன்னொருத்தர் இந்த கூட்டத்தில் எல்லாரும் கவலையாக இருக்காங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கணுமோ, எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாமல் நிற்கிதோ, நம்ம எல்லாரும் இங்கே உட்காந்து என்ன செய்கிறது அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பேசுகிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இந்திராவோட அம்மாவுக்கு மயக்கம் வருது, குமட்டல் வருது, வாந்தி வருது, என்ன செய்கிறதுனே தெரியல. அழுதுகிட்டே என் புள்ள எந்த ஊர் தண்டவாளத்தில் விழுந்து கிடக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடக்க முடியாமல் அழுகுறாங்க. திடீர்னு ஆவேசம் வந்தது மாதிரி இந்திராவோட அம்மா ரயில் நிலையத்துக்கு ஓடுறாங்க. அவங்க பின்னாலேயே ஊர் ஜனமும் அவரோட இந்திராவோட அப்பாவும் ஓடுறாங்க. இப்படி பத்தடி தூரம் ஓடியதும் இந்திராவோட அப்பா இருக்கார்ல ஐயா, அம்மாவை இந்திராவோட அம்மாவை பிடிச்சு இழுத்து நிறுத்திட்டு அப்படியே அங்கே கூர்ந்து பார்க்குறாரு. தூரத்தில் ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் நெருங்க நெருங்க இந்திராவோட அம்மா முதல்ல கத்துறாங்க, அந்தா இந்திரா வருது, இடுப்பில் தண்ணீர் குடத்தோட. அம்மா சொன்ன மாதிரியே இந்திரா இடுப்பில் தண்ணீர் குடத்தோட அவங்க அருகில் வந்து நிற்கிறா. அழுகை மறைந்து மகளிடம் இருந்த குடத்தை இந்திராவின் அம்மா வாங்கினாள். அந்த இந்திரா அடுத்த புகைவண்டி நிலையத்தில் இறங்கி அங்கேருந்து அத்தனை மைல் நடந்தே வந்தாலும் அவள் பிடித்து வைத்திருந்த அந்த குடத்திலிருந்து ஒரு சொட்டு நீர் குறையாமல் வந்து சேர்ந்தாள். இதிலிருந்து நீருடைய தண்ணீருடைய முக்கியத்துவம் தெரிகிறது இல்லையா? நீரின் தேவையின் நெருக்கடி. அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் தேவைக்கு மட்டும் நீரை பயன்படுத்துங்கள். நீரை வீணாக்காமல் சேமிக்க பழகுங்கள். நன்றி.